சாய்ராம், நமஸ்காரம். நாம் நம்முடைய ஜாதகத்திலே நம்முடைய முன் மனித பிறவியினுடைய கர்மாக்களை பார்ப்பது எப்படி என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன்படி ஐந்தாம் பாவமும் அதனுடன் தொடர்ச்சியாக நான்காம் பாவமும் ஆறாம் பாவமும் சேர்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆறாம் பாவத்திலே நமக்கு கால்களிலே இந்த மனித பிறவியிலே, கண்களிலே இந்த மனித பிறவியிலே தீங்கு ஏற்பட்டால் அது நம்முடைய எந்த முன் ஜென்ம கர்ம வினையை சுட்டி காண்பிக்கும் என்பதை பார்த்தோம். இதே ஆறாம் பாவம்தான் சத்ருஸ்தானம் என்று சொல்லுவார்கள். சத்ரு என்றால் எதிரி. நாம் அன்றாட வாழ்க்கையிலே நடைமுறையிலே பார்த்து கொண்டிருப்பது என்ன என்றால், தினந்தோறும் நம்முடைய குடும்பங்களிலே நம்முடனே இருக்கக்கூடிய தாய் தந்தை, சகோதரர்கள், சகோதரிகள், மனைவி, குழந்தைகள், இவர்களை நாம் எப்பொழுதுமே எதிரிகளாக பார்ப்பதில்லை. பொதுவாக சில குடும்பங்களிலே சொத்து விஷயமாக பிரச்சனைகள் வந்து எதிரிகளாக மாறிவிடுகிறார்கள், அது வேறு. ஆனால் பல நேரங்களிலே நாம் நன்கு கவனித்தோமானால் நம்முடைய வீட்டை விட்டு கிளம்பி ஏதோ ஒரு இடத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் போகும்பொழுது எதிரே வரக்கூடியவரோ இல்லது நமக்கு அருகிலே இருப்பவர்களோ அல்லது நாம் போன இடத்திலே ஏதோ ஒரு சாமான் வாங்கும் பொழுது அந்த கடையிலோ நாம் அவர்களை பார்த்த உடனேயே அவர்களை நமக்கு பிடித்து போகும். அதே போல் சில பேரை கண்டால் நாம் மூஞ்சியை திருப்பிக் கொண்டு விடுவோம்.
இன்னும் ஒன்று பார்த்தால் அவர்கள் நமக்கு முன்னே பின்னே பரிச்சயமே இல்லாமல் இருப்பார்கள். ஏன் அப்படி பார்க்கிறோம்? அவர்களுக்கும் நமக்கும் எந்த விதமான ஒரு தொடர்புமே கிடையாது. ஆனாலும் சில பேரை பார்த்த உடனே நமக்கு பிடிக்காமல் போய்விடும். இது எதனால் என்பது நமக்கு தெரியாது. அதேபோல் ஒரு பிரயாணம் மேற்கொள்கிறோம், ஒரு பஸ்ஸிலோ ஒரு ரயிலிலோ ஒரு ஆகாய விமானத்திலோ நாம் பயணிக்கிறோம். அப்படி பயணிக்கும் பொழுது நமது அருகிலே பக்கத்திலே உட்கார்ந்திருக்கக்கூடிய பயணிகளிலே சில பேரை நமக்கு நன்கு பரிச்சயமானவர்கள் போல் சுமூகமாக பேசி அவர்களுடன் சென்று விடுவோம். ஆனால் சில பேரிடம் சம்பந்தமே இல்லாமல் அவருடைய கைப்பட்டது, கால்பட்டது அல்லது அவருடைய பொருட்கள் நம் மீது பட்டுவிட்டது என்று ஒன்றுமே இல்லாத காரணத்திற்காக சண்டை போட்டு கொண்டு இருப்போம். அதேபோல் நமக்கு பஸ்ஸிலே பிரயாணம் செய்தால் நமக்கு டிக்கெட் கொடுக்கின்ற கண்டக்டர் நம்மிடமே சண்டை போடுவார், ஆர் அல்லது நாம் அவரிடம் சண்டை போடுவோம். இப்படி தெரியாத நபர்களிடம் ஏன் நமக்கு சண்டை வளர்கிறது, ஏன் நமக்கு பிடிக்காமல் போகிறது, இது எதனால் என்று யோசித்து பார்த்தால் நம்முடைய முன் மனித பிறவிகளிலே இப்படிப்பட்டவர்களிடத்திலே ஏதோ ஒரு ருணானுபந்தம் என்று சொல்லக்கூடிய கடன் பந்தங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏதோ ஒரு வகையிலே சிறு சிறு பிரச்சனைகளுக்காக அவர்களிடத்திலே சண்டை போட்டிருப்போம். சொத்து தகராறிலோ அல்லது வாய்க்கால் வரப்பிலோ அல்லது அக்கம் பக்கத்தார் வீட்டிலோ பெரிய அளவிலே சண்டை போட்டு அது முடியாமல் அடுத்தடுத்த பிறவிகளிலே எடுத்து தற்போதுள்ள பிறவிக்கு அது தொடர்ந்து வந்திருக்கும். இதுதான் அந்த நமது எதிர்வினை நோக்கிற்கு காரணம், பகைமைக்கு காரணம். இதனுடைய முழு விளக்கங்களை நாம் அடுத்த பதிவுகளிலே காணலாம். அப்படி பார்த்து அதற்கு இந்த பிறவியிலே நாம் எந்த பரிகாரத்தை செய்தால் இதற்கு பிற்பாடு நாம் பார்க்கின்றவர்கள் முன் மனித பிறவியிலே ஏதோ ஒரு வகையிலே கடன் பட்டிருந்தாலும் அவர்களிடம் பகைமை பாராட்டாது அதை தீர்த்து வைக்க பாடுபடுவோம். நன்றி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.